மதுரை பதினெட்டாம் படி கருப்பின் வரலாறு அந்த பதினெட்டாம் படி கோவில் இருக்கிற அந்த பதினெட்டு படிகளும் படிகள் கிடையாது மாந்திரிக மந்திரவாதிகளின் ஜீவ சமாதி அது அதுக்கு மேலதான் பதினெட்டாம் படியான் கருப்பு உட்கார்ந்துருப்பாரு இந்த பதினெட்டாம் படி கருப்பு மதுரையில எப்படி உருவானாரு பாண்டிய நாட்டுல இருக்கிற அழகர் கோவிலுக்கு சேல நாட்டு மன்னன் வராரு அழகரை பார்த்தோன்னா அவரோட அழகுல மயங்கி பிரம்மிச்சு போய் நிக்கிறாரு இந்த அழகரை எப்படியாச்சும் கடத்தி நம்ம நாட்டுக்கு கொண்டு வரணும்னு எவ்வளவோ திட்டம் போடுறாரு அந்த சேல நாட்டுல உள்ளவங்க சொல்றாங்க அது ஒரு சக்தி வாய்ந்த சிலை அது அவ்வளவு கொண்டு வர முடியாதுன்னு எப்படியாவது அந்த சிலையை எடுத்துட்டு பதினெட்டு மந்திரவாதிகளை ஏற்பாடு பண்றாரு நாட்டு அரசு அந்த மந்திரவாதிகளும் சொல்றாங்க அந்த கடவுள் ரொம்ப சக்தி வாய்ந்தவர் எல்லாம் செஞ்சுதான் அந்த சிலையை கட்டுப்படுத்தி எங்களால கொண்டு வர முடியும்னு சொல்றாங்க அதுக்கு நீங்க எங்களுக்கு காவலுக்கு யாரையாவது அனுப்புங்கன்னு சொல்றாங்க அந்த சேல நாட்டு அரசனும் அதுக்கு எல்லாம் சம்மதிச்சது பதினெட்டாம் படியாந்த் கருப்பை காவலுக்கு அனுப்புறாரு அந்த பதினெட்டு மந்திரவாதிகளும் அந்த அழகர் கோயிலுக்கு போறாங்க அந்த பதினெட்டு மந்திரவாதிகளுக்கு காவலா கருப்பும் போறாரு அந்த மந்திரவாதிகள் எல்லாம் கோயிலுக்குள்ள போனவொன்ன யாரோட கண்களுக்கும் நம்ம தெரியக்கூடாதுன்னு ஒரு மாந்திரிக மைய கண்ணுல தரவுறாங்க அந்த அழகரோட அழகுல இந்த மந்திரவாதிகளும் மயங்கி போயிடுறாங்க இந்த பதினெட்டு மந்திரவாதிகளும் உட்கார்ந்து மந்திரம் செய்து அந்த அழகரோட சக்தியை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கிட்டே இருக்காங்க இது தினசரி நடந்து கொண்டே இருக்கிறது அந்த அழகரோட முக கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுகிட்டே வருது இந்த பதினெட்டாம் படி கருப்பும் அழகரை பாக்கலாமே போறாரு அவரும் அந்த அழகரை பார்த்து அழகுல மயங்கி நிக்கிறாரு இங்க நடக்கிறது எல்லாமே இந்த கோவில் பூசாரி கனவுல அந்த அழகர் சொல்றாரு என்னை திருடி செல்வதற்காக பதினெட்டு மந்திரவாதிகள் என் கருவறையில் மறைந்து உட்கார்ந்து இருக்காங்க என்னை காப்பாற்றுமே அந்த அழகரும் இவர் இந்த பாண்டிய நாட்டு அரசர்கிட்ட போய் சொல்றாரு அந்த அரசரும் ஒரு வழி கண்டுபிடிச்சு தினந்தோறும் அந்த பிரசாதம் வைக்கிற அந்த பொங்கல்ல நிறைய மிளகு சேர்த்து வைக்கிறாங்க அதனா சாப்பிட்ட அந்த பதினெட்டு மந்திரவாதிகளுக்கும் மிளகோட காட்டத்துனால அவங்க கண்ணில பூசின அந்த மையனா அழிஞ்சு அவங்களோட உருவோனா தெரிய ஆரம்பிக்குது அந்த பதினெட்டு மந்திரவாதிகளும் அந்த ஊர் மக்கள் கண்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க அந்த மந்திரவாதிகள் இந்த அழகரை எங்கள் நாட்டுக்கு கடத்த வந்தது உண்மைதான் ஆனா அந்த அழகரை பார்த்து அவரோட அழகுல மயங்கினதும் உண்மைதான் அந்த பதினெட்டாம் படி கருப்பும் வெளியில வராது எனக்கு இங்க இருந்து சேல தேசம் போக விருப்பம் அதனால இந்த கல்லழகருக்கு நான் காவலா இருக்கேன்னு சொல்றாரு இந்த பதினெட்டு மந்திரவாதிகளும் நாங்கள் எல்லாரும் செய்தது தவறுன்னு சொல்லி எந்த அழகரை நாங்கள் கடத்த சென்றோமோ அந்த அழகருக்கு காவலா நாங்க இருக்கோம் அந்த பொறுப்பை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்றாங்க அதை இவங்க பிறவி பயனா எடுத்துக்கிட்டு அந்த அழகரை காத்துறாங்க பதினெட்டு மந்திரவாதிகளும் வடக்கு நோக்கி அமர்ந்து தவம் செய்து தங்களுடைய உயிரை தாங்களே ஜீவசமாதி படுத்தி கொண்டார்கள் அந்த ஒவ்வொருவரும் ஜீவசமாதி படுத்தி கொண்ட அந்த இடத்தை தான் பதினெட்டு படிகளாக அமைச்சிருக்காங்க இவங்களோட சேர்ந்து இந்த பதினெட்டாம் படிய கருப்பும் காவலுக்கு நிக்கிறாரு அவரோட உத்தரவு இல்லாம எதுவும் உள்ள போகவும் முடியாது வெளியே வரவும் முடியாது கூப்பிட்ட உடனே வந்து நிக்கிற தெய்வம் பொய்யா தெய்வம் அதுதான் அந்த பதினெட்டாம் படி கருப்பு உண்மை எங்க இருக்கோ அவங்களுக்கு பக்கத்திலேயே இருந்து வெற்றி பெற செய்யக்கூடிய தெய்வம் அப்படின்னா கருப்புக்கு நிகரான தெய்வம் எதுவுமே இல்லை